பல்லடம் செய்தியாளர் தாக்குதலுக்கு சேலம் பத்திரிகையாளர்கள் கண்டனம். தமிழக அரசு பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த கோரிக்கை. பல்லடம் நியூஸ் செவன் செய்தியாளர் குண்டர்களால் கொடூர தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் உள்ளார். அவரின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து சேலம் கோட்டை மைதானத்தில் செய்தியாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நியூஸ் செவன் செய்தியாளராக பணியாற்றி வருபவர் நேசப்பிரபு. பல்லடம் பகுதியில் நடைபெறும் முறைகேடான விஷயங்களை செய்தியாக வெளியிட்டதற்காக ரவுடி கும்பலால் கொடூரமான முறையில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு தற்பொழுது கோவையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனநாயகத்தை பாதுகாக்க பணியாற்றும் பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்கள் மீது தொடர்ந்து அடையாளம் தெரியாத கும்பல்களாலும் ரவுடி கும்பல்களாலும் தாக்குதல்கள் தினம்தோறும் நடைபெற்று வருகிறது. பத்திரிகையாளர்களின் நலனை பாதுகாக்க தமிழக அரசு உடனடியாக பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபுவிற்கு உயர் சிகிச்சை அளிக்க தமிழக அரசு முன் வர வேண்டும். உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். தாக்குதல் நடத்திய குண்டர்களை உடனடியாக அடையாளம் கண்டு கைது செய்து அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சேலம் பத்திரிகையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்திற்கு ராஜ் டிவி செய்தியாளர் சங்கர் தலைமை தாங்கினார். தீக்கதிர் எழில், மாலை தந்தி செய்தியாளர் தங்கதுரை, காலை தகவல் செய்தியாளர் விஸ்வநாதன், தினப்பார்வை செய்தியாளர் கல்யாண சுந்தரம், தினக்குரல் செய்தியாளர் பாலமுருகன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். பாலிமர் செய்தியாளர் சிலம்பரசன் நன்றி உரையாற்றினார். இதில் செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.